இது N Tamil View வழங்கும் இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பு. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் சுமார் ஐநூறு கொலைகள் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தங்காலை, நுகேகொடை, கம்பஹா, இரத்தினபுரி மற்றும் எல்பிட்டிய ஆகிய ஐந்து police பிரிவுகளில் அதிகளவான கொலைகள் பதிவாகியுள்ளதாகவும் தங்காலை பிரதேசத்தில் முப்பத்திரண்டு கொலைகள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கள்ளப்பாட்டில் பாடசாலைக்கு மாணவன் ஒருவன் கஞ்சாவுடன் சென்ற சம்பவம் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு கள்ளப்பாட்டில் அமைந்துள்ள பாடசாலையான்றில் தரம் எட்டில் கல்வி கற்கும் இந்த மாணவன் தனது வீட்டிலிருந்து பாடசாலைக்கு செல்லும்போது சிறு கஞ்சா போதி ஒன்றினை கொண்டு சென்றுள்ளான். இதனை அவதானித்த சக மாணவன் பாடசாலை அதிபரிடம் தெரிவித்துள்ளான். இது தொடர்பாக அந்த மாணவனை விசாரித்த பாடசாலை அதிபர் மாணவனை முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு மாணவனுக்கு எங்கிருந்து கஞ்சா கிடைத்தது, வீட்டில் கஞ்சா பாவனை இடம்பெறுகிறதா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இருபத்தி நாறு மணி நேரத்தில் நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் பெண்ணொருவர் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். ரத்கம, பொலன்னறுவை, மாலபே மற்றும் ஜாயல police பிரிவுகளில் இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. நீரில் மூழ்கி இருவர் உயிரிழப்பு. நாட்டின் வெவ்வேறு பிரதேசங்களில் பெண் ஒருவர் உட்பட இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இப்பலோகம கலா ஏரியில் நீராடச் சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி கலாவெவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். இதேவேளை எஹட்டுவ police பிரிவிற்குட்பட்ட மகுலேவ குளத்தில் குளிப்பதற்குச் சென்ற பெண் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். லொரியுடன் மோதிய மோட்டார் சைக்கிள் இருபத்தைந்து வயது இளைஞன் உயிரிழப்பு. colombo காலி பிரதான வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அழுத்கமையிலிருந்து களுத்துறை நோக்கிப் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அதே திசையில் பயணித்த பஸ் ஒன்றை முன்னோக்கிச் செல்ல முயன்றபோது லொரி ஒன்னுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. களுத்துறை மக்கொனை பகுதியில் வசிக்கும் இருபத்தைந்து வயதுடைய இளைஞரொருவரே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பஸ் சாரதியும் லொரி சாரதியும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வீட்டுக்குள் புகுந்த சொகுசு கார் சாரதி வைத்தியசாலையில். அவிசாவளை colombo பிரதான வீதியின் கலுவாகல பிரதேசத்தில் கார் ஒன்று வீட்டுக்குள் புகுந்து விபத்து இடம்பெற்றுள்ளது. சாரதி காயமடைந்து அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சாரதி தூக்கக் கலகத்தில் இருந்ததாலே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேபோன்று செய்திகளை உடனுக்குடன் சுருக்கமாக தெரிந்து கொள்ள எமது N Tamil View சனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்களது ஆதரவை வழங்குங்கள்.